போனியா போனியா போயிட்டாயா.
வைடா ஒரு கிழவர் அது என்னடா ஆச்சு? விழுந்துட்டாங்கடா, பேருக்கிட்ட உடஞ்சு விழுந்துச்சுடா. அவருக்கு போட்டு வச்சு ஒரு ஆள் ஒருத்தரை போட்டு ஒரு ஆள் அந்த போட்டுருக்காங்க. ஓடி வெயிட் அம்புட்டு பேர் கேட்டு நச்சுன்னு போட்டு அமைக்க ஒருத்தரை போய் அது கடு அது கடுக்கும் போல கை காலம் வயசான மாடுறா. இங்கனண்டா இந்த வாட்டி வருவாங்க, இங்கிட்ட ஒரு மாட்டுல வருவாங்க பாரு. ஒரு நிக்கிறாங்க பாரு. வெளியே
பொட்டக்காளி சூப்பு மாப்பிள, பொட்டக்காளி சூப்பு.
நான் இறங்க போறேன்.
அஜித்.
ஏய் இதா அது சூப்பரா விளையாடுடா. இந்த காரு சூப்பரா விளையாடுடா. விளையாடவே இல்லடா, ஓடுதுடா. பட்டையை கட்டி போகுது. செட்டு சேர்ந்துருச்சுடா. ஆயாடே
கால் மாட்டிக்கிட்டாரு.
என்னையவா
ஏ ஒரு கேர லூசுண்டா கால் மாட்டி.
அவனோட இல்லைன்னா அவங்க வயசு வளைக்கிறேன், நம்மளை பாட்டு மூக்கறியா அடி எடுத்து போறாமையா வெட்டியா வேமா.
டாடா இடிக்குதுடா.
ஆயாடே
கால் மாட்டிக்கிட்டாலே. ஏய், ஒரு கேர லூசு கால் மாட்டிக்கிட்டு.
அவங்களோட இல்லைன்னா அவங்க வயசு வளைக்கிறேன் நம்மளை பாரு.
நேரா போகுது.
கோபா பாரு.
போன வருஷம் இதே மாதிரி தான் மாடு இருந்துச்சாடா? அடுத்த வருஷம் அது
அந்த வெள்ளையா
காவாடுதுடா.
நான் மூக்கு ஏரியா அடி போறாமையா வெட்டிடியா வேமா. ஏய் கவுரா
இடிக்குதுடா.
எங்க இந்த நிக்கிறேன் அந்த அந்த ஊலா இது ம மஞ்சள் துண்டு போட்டுருக்க பக்கத்துல ரைட் சைடில் அப்படி கூட்டத்தை விட்டுட்டு விறுவிறுன்னு அந்த பொம்பளை கூட்டத்துக்கு ஓடியான் பாரு. ஏறா ஏறா ஓய் கட்டினீங்களா டாக்கெட் போனீங்களே ஏண்டா இந்த கவு உணர்வே இல்லடா வேண்டாம். ஆ எடுத்துக்காரு இவரெல்லாம் பொம்பளை சோக்கில் போட்டு ஏதோ அடிச்சு கழிச்சு விடுத்துறான் யாரு அங்க நிக்கிறான் யாரு இந்த முருகன் அங்கிட்டு நிப்பமா, அங்கிட்டு போமாடா, அங்கிட்டு போ.
மேலே ஏறி
இங்கனே தவுனாப்லடா அவரு, இங்கனே டாக்டர் தவுனாப்ல. விஷால வைடா.
அந்த மாதிரி எவனுமே
விட்டாரா விழுந்துராம யாரும் இந்தானே விழுந்துட்டாரு.
Water bottle water bottle வாங்க. Water bottle water bottle water bottle water bottle water bottle வாங்க. Water bottle water bottle water bottle.